Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழ் நடிகர் ரீசெண்டாக விஜய் டிவியில் என்ட்ரி கொடுக்குறாரு அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி அவரே ஷேர் பண்ணியிருந்தார். போலீஸ் காஸ்டியூமில் இருக்க மாதிரி ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். இவரோட நேம் வந்து நிமிஷ் சாகர். இவர் வந்து ஆல்ரெடி கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சீரியலில் கார்த்திகோட அண்ணா கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Coming soon on Vijay TV, any guess with slot அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தார். இவர் போஸ்ட் பண்ணி ஒரு 3 டேஸ் மேலே ஆயிடுச்சு. ஆக்சுவலாக போஸ்ட் பண்ண அன்றைக்கே அப்டேட் எடுத்து பேசியும் வச்சுட்டேன், ஆனால் ஷேர் பண்ண முடியலை. இன்றைக்கி அவர் சீரியலில் என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறமா ஷேர் பண்ணுறேன். எஸ், போலீஸ் கேரக்டரில் இன்றைக்கி நிமிஷ் சாகர் அவர் வந்து நம்மளோட சிந்து பைரவி சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. சிந்து பைரவி சீரியல் ரீசெண்டான டேஸில் நல்ல ஒரு க்ரோத்தை வந்து காமிச்சிட்ருக்காங்க. கம்மியான டிஆர்பியில் இருந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக டிஆர்பி வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. சிந்து கிட்டேயுமே பயங்கர சேஞ்ச் ஓவர். இங்கே சிவாக்காக என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு இருந்தவங்க சிவாவுக்காக இப்போ எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போயிட்டுருக்க மாதிரி ஒரு கேரக்டராக மாற்றிட்டாங்க. பயங்கர சேஞ்ச் ஓவர் காமிச்சிருக்காங்க சிந்துவோட கேரக்டர்லையுமே. அந்த கேரக்டருமே நம்மளோட சிவாவுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி தான் மூவ் ஆகிட்டுருக்கு. ஸ்டோரி ரொம்பவே நல்லா தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அப்கமிங்லேயும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு டிஆர்பி சூப்பராக போயிட்டுருக்கு. உங்களோட கருத்துக்கள்?